ஸ்கூல் விட்டு வரும்போதே அம்மா ஏதாவது செஞ்சு வைப்பாங்க, நம்ம சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வர குழந்தைங்கிட்ட இப்போ ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் இருக்கிறாங்க. பொழுதுக்கும் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு டிவி பார்க்குறாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களா கேட்கறதுக்கு முன்னாடி நாமளா ஏதோ செய்யலாம்னு சொல்லிட்டு வீட்டில் தேடி பார்த்தா அந்த கடலப்பருப்பு வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்படியே இருக்குதா, சரி ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு ஊற வச்சுட்டேன். என்னுடைய குழந்தைங்க என்ன மாதிரியே நல்லா ஸ்வீட் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா காரம்னா நல்லா சாப்பிடுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது செய்யறதுக்கு பதிலா எனக்கு வடை செஞ்சு கொடுன்னாரு. இருந்தாலும் ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறோன்னா மூணு ஓட்டு வந்து ஸ்வீட்டுக்கு தான் விழுந்துச்சு, ஒரே ஒரு ஓட்டு மட்டும் தான் காரம். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு தான் செய்ய ரெடி பண்ணியிருந்தேன். கடலப்பருப்பை நல்லா வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா மசுக்கி விட்டுட்டு வெல்லத்துக்கு பதிலாக இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இன்னும் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சில பேர் வந்து சர்க்கரை சேர்த்துக்குவாங்க. ஸ்வீட் ரொம்ப பிடிக்கிறதுனால கொஞ்சம் இனிப்பு அதிகமாக போட்டுருவேன். ஜெய்குட்டி பக்கத்துல இருந்துக்கிட்டு அம்மா கொஞ்சம் கம்மியாக போடுங்கம்மா, அப்போதாம்மா சாப்பிட நல்லா இருக்கும், இல்லை திகட்டிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுழியம் சொல்லுவோம்ல, அதுதான் எங்கள் ஊரில் சொக்காப்பாட்டை பணியான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சொய்யான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேரும், ஒரு சில பேர் ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. உப்பும் வெல்லமும் சேர்த்து நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வந்து சுண்டை காய்ச்சிடணும். அப்புறம் அந்த மேல் கோட்டிங்க்கு மைதா, கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். வீட்டில் அந்த சில்வரில் மோர் கலக்கிற மத்து மாதிரி இருக்கும்ல, அது இருந்துச்சு. சரி அதில் போட்டு கலந்தா ஒரு சில டைம் நல்லா தான் வந்துச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்தா சுத்தமாக கலக்கவே முடியல. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு கையிலே வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டேன் அந்த மாவை. முக்கியமாக ஒரு நோட் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிக்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக பணியார்கல்ல வந்து எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறோம். யூடியூப்ல தான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ஆனால் நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. சரி நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே பெஸ்ட் ஐடியா தான் அது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் ஒவ்வொன்று உருண்டையாக இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி போடும் போது ஒன்னோடு ஒன்று ஒட்டிக்குது, சேஃப் வராது, எண்ணெயுமே அதிகமாயிடும். ஆனால் இதில் வந்து பண்ணும்போது கரெக்டாக ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு உருண்டை அப்படிங்கும் போது சேஃபும் கரெக்டாக வருது, எண்ணெயும் வந்து மிச்சமாகுது. அடசலுக்கு ஒன்பது சுழியம் அப்படிங்கும் போது மூணு அடசல் எனக்கு எடுத்தேன். எண்ணெயும் ரொம்ப மிச்சமாயிடுச்சு. எனக்கு பார்க்க வந்து ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாம் ஒரே சேஃபில் ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இது சுட்டுட்டே இருக்கும்போது எங்கள் அத்தை வந்திருந்தாங்களா, இதுனா மஞ்சள் பணியாரமான்னு கேட்டாங்க. மஞ்சள் போட்டால் இதை வந்து மஞ்சள் பணியாரம் தான் சொல்லுவாங்க அப்படின்னாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சமைச்சு நாமளே சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறத விட அக்கம் பக்கம் சொந்த பந்தம்னு கொடுத்துட்டு அவங்களாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அதில் ஒரு சந்தோஷம்.